எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழணும்னா என்ன பண்ணணும்?
எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழணும்னா அடுத்த ஜென்மத்துல காசை தான் பிறக்கணும்.
நீங்க ஏன் சோகமா இருக்கீங்க?
என் ஃப்ரெண்ட் 2 நாளா ரீல்ஸ் ஷேர் பண்ணல, இருக்கானா செத்துட்டானான்னு தெரியல.
டைனி என்னாச்சு?
பல்லு ஆடுதுன்னு அம்மாட்ட சொன்னா எந்த பாட்டுக்கு ஆடுதுன்னு கேக்குறாங்க. அவன் அவன் கஷ்டம் அவனுக்கு தான் தெரியுங்க.
என்னாச்சுங்க?
சம்பளம் 20,000, பவுனு 90,000. எங்களை மாதிரி மிடில் கிளாஸ்லாம் நகை கடையை வேடிக்கை தான் பார்க்கணும் போலவே.
உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
புரிஞ்சுக்க மச்சான், சோகமா ஸ்டோரி ஸ்டேட்ஸ் வச்சா டேட்டா தான் குறையும், இருக்க பிரச்சனை எல்லாம் குறையாதுடா.
ஏங்க இப்படி தலை தெறிக்க ஓடி வரீங்க?
ஏன் தான் இந்த ஆண்டவன் என்னை இவ்ளோ அறிவா படைச்சானே தெரியலீங்க.
ஏங்க?
அதுவாங்க, அம்மா சொன்னாங்க பச்சையா கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு ரொம்ப நல்லதுடா கண்ணுன்னு சொன்னாங்கங்க. நானும் வீடு ஃபுல்லா தேடி பார்த்துட்டேங்க, பச்சை கேரட் கிடைக்கல. சரி மார்க்கெட்டுக்கு போய் தேடி பார்த்தா அங்கேயும் பச்சை கேரட் இல்ல, ஆரஞ்சு கலர் கேரட் தான் இருந்துச்சு. அப்புறம் அம்மா கிட்ட வந்து சொன்னா இதுதான்டா கண்ணு வேக வைக்காத பச்சை கேரட் அப்படின்னு சொல்றாங்கங்க. இது பச்சை கேரட் இல்லம்மா, ஆரஞ்சு கேரட். ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு கலர்ல இருக்கிறதுனால நம்ம ஆரஞ்சு பழம்னு சொல்றோம். அப்ப இதையும் ஆரஞ்சு கேரட்னு தானே சொல்லணும்.
அட ஆமாங்க.
இதாங்க கேட்டேன், இதுக்கு தான் துரத்திட்டு வராங்க எங்க அம்மா.
அட ஆமாங்க.
நீங்களே சொல்லுங்க, பழத்துக்கு ஒரு நியாயமும் காய்க்கு ஒரு நியாயமாங்க? நான் கேட்டது சரிதானங்க?
ஏங்க எல்லாரும் என்ன பாதியிலே விட்டுட்டு போயிடுறாங்க?
எல்லாமே சில காலம்தான், அது உறவா இருந்தாலும் சரி உயிரா இருந்தாலும் சரி.
என்னாச்சுங்க?
சம்பளம் 20,000, பவுனு 90,000. எங்களை மாதிரி மிடில் கிளாஸ்லாம் நகை கடையை வேடிக்கை தான் பார்க்கணும் போலவே. 2 கிலோ கறி வேணும் பாய்.
இருங்க பாய், உங்களுக்கு முன்னாடி 4 பேர் இருக்காங்க பாருங்க பாய்.
சரி பாய், ஆனா சீக்கிரம் கொடுங்க பாய். இவங்க வேற எப்ப பாரு வீட்ல சண்டை போட்டுட்டு சாப்பாடு ஆக்க மாட்டாங்க. எனக்கு வேற பசிக்குது, யாராவது கொஞ்சம் குழம்பு இருந்தா கொடுங்க.
ஏங்க சிரிக்கிறீங்க?
லவ் பண்ணும்போது உன் கூட 100 வருஷம் வாழணும்னு சொன்னாங்க. ஆனா 100 நாள்ல நேக்கா கழட்டி விட்டாங்க. அதை நினைச்சுதாங்க சிரிக்கிறேன்.
ஒரு சவரன் தங்கம் 1 லட்ச ரூபாய்க்கு வந்துச்சுன்னு புலம்புறீங்களே, அது 40,000க்கு விற்கும் போது என்ன பண்ணீங்க?
அப்பவும் புலம்பிட்டு தான் இருந்தானுங்க.
அச்சச்சோ.
அடுத்தவன் தப்பா நினைப்பான்னு செத்து வாழ்றதை விட நம்மள தப்பா நினைக்க அவன் யாருன்னு கெத்தா வாழ்ந்துட்டு போயிடணும்.
கடவுள்னா யாருங்க?
நம்ம பிறக்கிற வரைக்கும் வயித்துல சுமந்து கஷ்டப்படுற அம்மாவும், நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம வளர்ற வரைக்கும் கஷ்டப்படுற
லட்டு. பணக்காரனுக்கு ஏழைக்கும் என்ன வித்தியாசம்?
நகைய வாங்கி வீட்டுல வச்சா அவன் பணக்காரன், பேங்க்ல வச்சா மிடில் கிளாஸ், கடையிலே இருக்கட்டும்னு விட்டா அவன் ஏழை.
டைனி, யார் இந்த பொண்ணு?
பார்த்தா தெரியலையேங்க, என் ஆளுங்க. ஃபியூச்சர்ல யாரையும் லவ் பண்ணாத பொண்ணு கிடைக்கிறது கஷ்டங்க. அதான் பால்வாடியிலேயே கரெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆத்விகுட்டா, மக்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சோறு பொங்கும்போது தீய குறைக்கணும், கோபம் பொங்கும்போது வாயை குறைக்கணும். அண்ணே, தீபாவளிக்கு டோக்கன் இன்னும் தரல.
டேய் தம்பி, பொங்கலுக்கு மட்டும் தான்டா ஜாமான் போடுவாங்க.
அதெல்லாம் தரலாமே. ரெண்டு அதிரசம், ஒரு முறுக்கு மாவு பாக்கெட்டு, ஒரு குலோப்ஜா பாக்கெட், கரும்புக்கு பதிலா வெடி. அப்படியே கறி எடுக்க ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாலே போதும்.
சொந்தமா வீடு கட்டுறோம்னு சொன்னீங்களே, இப்போ எவ்வளவு வளர்ந்துருக்கு?
வீட்டை கேக்குறீங்களா இல்ல கடனை கேக்குறீங்களா? பட் வீட்டை விட கடன் தான் அதிகம் வளர்ந்துருக்கு.
ஏங்க, மழை வந்தா உங்களுக்கு என்ன நினைப்பு வரும்?
எல்லாருக்கும் மழை வந்தா அவங்க லவ்வர் நினைப்பு வருது. நமக்கு மட்டும்தான் டீயும் பஜ்ஜியும் நினைப்புக்கு வருது.
லவ் மேரேஜுக்கும் அரேஞ்ச் மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம்?
நீங்களா போய் குழியில விழுந்தா அது லவ் மேரேஜ்.
ஒரு குடும்பமா வந்து தள்ளி விட்டா அது அரேஞ்ச் மேரேஜ்.
விஜய் டிவில பிக் பாஸ் நிகழ்ச்சியை யாரும் பார்க்காதீங்க. ரொம்பவும் அசிங்கமா அநாகரிகமா இருக்கு. என்ன மாதிரி பிள்ளைங்க பாக்குற மாதிரியா இருக்கு. இந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணணும். தமிழக அரசு தலையிட்டு உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். நீங்களும் உங்க கோபத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.
மக்களுக்கு ஏதாச்சும் சொல்லணுமா?
கஞ்சோ கூழோ இருக்கிறத குடிச்சிட்டு சந்தோஷமா இருங்க. கடன் மட்டும் வாங்கிட்டு கஷ்டப்படாதீங்க. அனுபவத்துல சொல்றேன்.
இங்க சிக்னலே கிடைக்கல, 2G தான் காட்டுது.
ஏங்க 4G 5G இல்ல 10Gயே வந்தாலும் கஞ்சி நாங்க தான் ஊத்தணும்.
தம்பி, வள்ளுவர் 7வது தெரு போகணும்.
200 ரூபா கொடுங்க.
கோச்சிக்காதப்பா, 150 ரூபா வாங்கிக்கோ.
நானே காலையில இருந்து சவாரி இல்லைன்னு கடுப்புல இருக்கேன். சரி உக்காருங்க, 6வது தெருவுல விடுறேன். அங்க இருந்து பக்கம்தான், மெதுவா நடந்து போயிருங்க.
தம்பி, ஏன் சோகமா சாப்பிடுறீங்க?
கல்யாண மாப்பிள்ளை என் ஃப்ரெண்டு தான் பிரியாணின்னு சொல்லிட்டு சாம்பார் சாதம் போட்டுட்டான் துரோகி.
மழை நிலவரம் எப்படி இருக்கு குட்டா?
வணக்கம் ரமேஷ். மழை இப்ப தாறுமாறா பெய்கிறது. பள்ளிகளுக்கு ஒரு வாரம் லீவ் விட்டா நல்லா இருக்கும்.
பேபி, படகை எடுத்து எங்க கிளம்பிட்டீங்க?
நான் இன்னைக்கு மீன் பிடிக்க போலான்னு இருக்கணுங்க.
என்ன பேபி சொல்ற? இங்க எப்படி மீன் கிடைக்கும்?
அட போங்கக்க, நேத்து என்னோட நண்பர் தினேஷ் ஒரு திமிங்கலத்தையே புடிச்சிட்டு வந்தானுங்க.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, அவன் சும்மா ஸ்கூல்ல வந்து சீன் போட்டுட்டு இருந்தானுங்க.
நீ சும்மா இருக்க மாட்டியே.
அதான் நான் இன்னும் பெரிய திமிங்கலமா பிடிக்க வந்திருக்கேன்.
நீ யாருக்கு நன்றி சொல்ல விரும்புற?
இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தான் நன்றி சொல்லணுங்க.
பாப்பா, சுற்றுச்சூழல் மாசுபடும்னு பட்டாசு வெடிக்காம இருக்கீங்களா?
மாசாவது கீசாவது வாங்கின பட்டாசெல்லாம் காலையிலேயே காலி ஆயிடுச்சு. வீட்டுல என்ன சொல்லி வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்க வேற.
காதல் வலி தான் இருக்கிறதுலே பெரிய வலின்னு சொல்றாங்க குட்டி குஞ்சான். உங்கள் கருத்து என்ன?
பல்லு வலி வந்தா தெரியும் காதல் வலி பெருசா பல்லு வலி பெருசான்னு.
தம்பி, தண்ணீர் அதிகம் இருக்கிற இளநீ ஒன்று கொடு.
வாங்குற 50 ரூபாய் இளநிக்கு இருக்க தண்ணி தான் இருக்கும். முதல்ல அந்த பக்கம் தள்ளி முள்ளு.
கண்ணு கூசுது, இளநீன்னு நினைச்சு தலைய சீவிட போறேன்.
ஆத்விகுட்டா, இன்றைய தத்துவம் என்ன சொல்லுங்க?
வயசு பொண்ணு ஒண்ணு நம்மள தமிழ்ல மாமான்னு கூப்பிட்டா சந்தோஷமா இருக்குது. அதுவே இங்கிலீஷ்ல அங்கிள்னு கூப்பிட்டா நமக்கு கடுப்பா வருது.
மாடு ஏன் பால் தருது சொல்லுங்க?
ஏன்னா அதால டீ காஃபி கொடுக்க முடியாதுல்ல.
வாழ்க்கை எப்படிங்க போய்கிட்டு இருக்கு?
ஒண்ணு சிரிச்சிட்டு இருப்பேன், இல்ல புலம்பிட்டு இருப்பேன், இல்லைன்னா தேவையே இல்லாத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பேன்.
தீபாவளி பத்தி உங்க கருத்து சொல்லுங்க.
பட்டாசு கொளுத்துனா வெடிக்கும் அன்பே. என் மாமா பொண்ணு நீ இல்லைன்னா என் ஹார்ட் துடிக்கும்.
ஏங்க கையில ஸ்கேல வச்சுட்டு சாப்பிடுறீங்க?
அதுவாங்க, டாக்டர் அளவோடு சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதாங்க. ஒரே ஒரு உறவு, நம்ம 1000 முறை கஷ்டப்பட்டாலும் நம்மள கஷ்டப்படுத்தாத ஒரு உறவு நம்மளோட அம்மா.
குட்டி கிழங்கு, இன்னைக்கு என்ன கருத்து?
யாரையும் ரொம்ப நம்ப கூடாது, நமக்கு தேவைப்படுற நேரத்துல அவங்க விட்டுட்டு போயிடுவாங்கங்க.
டேய் கண்ணா, உங்களுக்கு எப்படி கண்டக்டர் வேலை கிடைச்சது?
உங்களை மாதிரி வேலை வெட்டிக்கு போகாம ஊர் சுத்திக்கிட்டு இருந்தேன், அதான் அப்பாவோட வேலையை என்ன பார்க்க சொல்லிட்டாரு.
ஏன் கோவமா இருக்க?
இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க பண்ற அலப்பறை தாங்க முடியல. என்னமோ இவங்க தான் அதிசயமா புள்ளைய பெற்றிருக்க மாதிரி சீனை போடுறாங்க.
அப்படி என்ன சொன்னாங்க?
அவங்க பொண்ண தங்கத்தட்டுல வச்சு ராணி மாதிரி வளர்த்துருக்காங்களாம், அதனால பொண்ணு எந்த வேலையும் செய்யாதுன்னு சொன்னாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
அப்புறம் பசங்களை மட்டும் என்ன தெருவுல குப்பை தொட்டில இருந்து எடுத்தா வளர்க்குறாங்கன்னு சொன்னேன். உடனே கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க.
கல்யாணம் நின்னுருச்சேன்னு நீ ஃபீல் பண்ணாத குட்டி குஞ்சா.
ஐயய்ய, அதையெல்லாம் வச்சு நம்ம காலம் தள்ள முடியுமா? வாங்க சூடா ஒரு டீயை போடுவோம்.
குட்டி குஞ்சா, இந்தியா எப்ப வல்லரசு ஆகும்?
பொண்ணுங்க எல்லாரும் எப்ப ரெண்டு காலையும் கீழே ஊனாம ஸ்கூட்டில பிரேக் போடுறாங்களோ அப்பதான் ஆகும்.